சமூக நீதி சமூக நீதி அப்படின்பாங்க இந்த திராவிட மாடல் அரசு. பாருங்க, விழுப்புரம் மாவட்டத்தையோட மைய நூலகத்துக்கு ஒரு அம்மா வராங்க. அரசமங்கலத்தை சேர்ந்த சிவசங்கரின்ற வராங்க. அங்க இருக்கிற மைய நூலக கண்காணிப்பாளர் வெங்கடேசன் கிட்ட என்ன சொல்றாரு, சார் நம்ம கிராமத்துல ஒரு வாடகை கட்டிடத்துலாம் நூலகம் இயங்கிட்டு வருது. இப்போ அதை அந்த பஞ்சாயத்து தலைவர் அந்த பஞ்சாயத்து தலைவர்லேருந்து அவர் ரெண்ட் கொடுத்துருந்தாரு. இப்போ அந்த அவர் இப்போ அவரால் முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஊராட்சியிலேருந்து. அதனால நீங்கள் மைய நூலகத்துலேருந்து அந்த வாடகையை தரணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. உடனே இந்த வெங்கடேசன் என்ன சொல்றாரு, அதிகாரி நீங்கள் எனக்கு ஒரு மனுவாக எழுதி கொடுங்க அந்த கோரிக்கையை, நான் இதை பரிசீலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, இந்த சிவசங்கரி என்ற அந்த நூலகரை வந்து தரையில அமர்ந்து இந்த கோரிக்கை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களும் என்ன பண்ணாங்க, சரி நூலகம் தேவைதானே நம்ம கிராமத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த கோரிக்கையை எழுதும்போது சிவசங்கருடைய கணவர் உள்ள வர்றாரு. உள்ள வந்து பார்த்தோன்னே அவருக்கு ஒரே அதிர்ச்சியா இருக்கிறது. அவருடைய மனைவி கீழே உட்காந்து இந்த மனுவை எழுதிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே கேட்கிறாரு. இந்த மாதிரி சொன்னான்றப்போ அவரு சொல்றாரு, என்னங்க இது, நாங்க என்ன, அவர் தயாநிதி மாறன் சொல்லும் போது அவர் சொல்லுவார் தெரியுமா, நாங்க என்ன நான்காம் தர மக்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அதே மாதிரியா நாங்க எங்களை வந்து நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆவேசத்துல அந்த வீடியோ எடுத்துட்டு அதை சமூக வலைதளத்துல சொல்றாரு.
நான்காம் தர
இதுக்கு எப்பவும் போல ஒரு மறுப்பு வந்திருக்கிறது. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
நமக்கு ஆச்சரியம் இல்லை, இந்த திராவிட மாடல் அப்படின்னாலே இது பட்டியல் சமூகத்திற்கு எதிரானது அப்படின்னு. இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கும், உடனே பல இடங்கள்லேருந்து எதிர்ப்பு வரும். அதை வந்து மடைமாற்றுவதற்கு திருமாவளவன் வேற ஏதோ ஒன்று பேசுவார், இல்லைன்னா அவர் தன்னுடைய டிமாண்டிங் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இது சில நேரங்களில் யூஸ் ஆகும்னு நினைப்பார். பிறகு அவரே வந்து பாஜக உள்ளே வந்துடும், ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்துடும், அதனால இதையெல்லாம் வச்சு பல எங்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கிறது, எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது, இருந்தாலும் நாங்கள் வந்து கொள்கையில உறுதியா இருக்கிறதுனால சனாதனத்தை வேற இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் திமுகவோட சமாதானம் போயிடுறோம்.
சமாதானமா போயிட்டாரு.
எனக்கு உடஞ்ச பிளாஸ்டிக் சேர், அவருக்கே உடஞ்ச பிளாஸ்டிக் சேர் தானே கொடுக்குறாங்க. அட்லீஸ்ட் அவர் என்ன நினைப்பாரு, எனக்கு உடஞ்ச பிளாஸ்டிக் ஒன்றா திரை திரையில தரையில தான் உட்கார வச்சிருக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கூட அவர் நினைச்சிட்டு போகலாம். இந்த மாநிலத்துடைய ஆளுநர் ஆர் என் ரவி இரண்டு மூன்று முறை ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். என்னன்னா, தமிழகத்துல நாற்பது சதவீதம் பட்டியல் சமூகத்திற்கு எதிரான அட்ரோசிட்டிஸ் அதிகமாகி இருக்கிறது அப்படின்னு பல டேட்டாக்களை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கிறார். இறையன்பு அவர்கள் முதன்மை செயலாளராக இருந்த பொழுது, சீஃப் செக்ரட்டரியாக இருக்கும் பொழுது அவர் தான் ஒரு ஆர்டர் போட்டார். என்னன்னா, இனிமேலும் அனுமதிக்க முடியாது, நீங்க வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், பஞ்சாயத்து போர்டு தலைவராகவோ நகராட்சி தலைவராக இருக்கிறவங்கள கொடியேற்ற முடியல சுதந்திர தினத்துக்கு, குடியரசு தினத்துக்கு. பல இடங்கள்ல அவங்களுக்கு சேரே கூட கொடுக்கறது இல்லை, இதை அனுமதிக்க முடியாது, நான் வந்து செக் பண்ணுவேன் அப்படின்லாம் அவர் ஸ்ட்ரிக்டா ஒரு சர்க்குலர் போட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அதை வைத்து தான் நந்தன் ஒரு படம் கூட இப்பொழுது வந்தது, சசிகுமார் நடித்த ஒரு படம். அதில் என்னன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் அவங்களுக்கு சி அவங்க உட்கார்றதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த ஆபீஸ்ல, பஞ்சாயத்து போர்டு ஆபீஸ்ல அவங்களுக்கு சேர் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. அப்படிங்கிறப்ப அந்த மனப்பான்மையோடு தானே இந்த திராவிட மாடல் செயல்படுகிறது. சேலத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலாளர்னு சொன்னார், நீ இந்த கோயில் உள்ள வந்ததுனால எங்க சாதிக்காரன்லாம் எப்படிடா இங்க உள்ள வருவான், நீ எதுக்குடா வந்த இங்க அப்படின்னு சொன்னதை நாம பார்த்தோம். நாங்க நீதிபதி அவர் படிச்சு ப்ரொமோட் ஆகி நீதிபதி ஆனா கூட, அவருக்கு தகுதியின் அடிப்படை ஆனா கூட, இது திராவிடம் போட்ட பிச்சை அப்படின்னு தானே ஆர் எஸ் பாரதி சொன்னாரு. நீ தலித்து தானேம்மா, பாத்துக்கங்க அவங்கள பிரசிடென்ட் ஆக்கியிருக்கோம் அப்படின்னு, எஸ்சி தானேம்மா அப்படின்னு பொன்முடி சொன்னது.
எஸ்சி
ஆகவே அமைச்சர்கள் இப்படிதான் பேசுறாங்க. K K S S R அவர் பகுதியில இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தை சார்ந்த எம்பியே அவர் வீட்டுல நிக்க வச்சுக்கிட்டு இருந்ததை பாக்குறோம். நீங்க ஒரு லைப்ரரியனை அப்படி பண்ணதை சொல்லிட்டு இருக்கீங்க. எங்க ஊர்ல எம்பிஏ அவர் வந்து அப்படியே அப்படியே நின்றுக்கிட்டு அப்படியே தயக்கத்தோட நின்றுட்டு இருந்தோம் பாக்குறோம். எம்ஆர்கே பன்னீர்செல்வம் கூட்டணி கட்சி விசிக ஆட்களை எல்லாம் எப்படி நிக்க வச்சு கூட்டணி தர்மத்தை காத்தார் அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறோம். ஆகவே இந்த திராவிட மாடல் அரசே வந்து பட்டியல் சமூகத்திற்கு எதிரான அரசு. சரி, இதையெல்லாம் தொடர்ச்சியாக ஊடகங்கள்ல இதை பத்தியே பேசுறாங்க, நம்மளை போன்ற யூடியூப் சேனல்கள் பேசுகிறது. இதையெல்லாம் எப்படி சரி செய்யறது அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவங்களுக்கு கழிவறையில் உட்கார்ந்துருக்கும் போது யாரோ இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யோசிச்சு அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல் இருக்குல்ல, அதுக்கு வந்து இனிமே சோசியல் ஜஸ்டிஸ் ஹாஸ்டல் அப்படின்னு பேரை மாத்திருங்க, எல்லாமே சரியாயிடும். நம்ம என்ன அட்ராசிட்டி பண்ணா கூட அந்த பேரை வச்சு இது பண்ணலாம். இந்த நாகேஷ் கேட்கறது மாதிரி தான், நாய்க்கு பேர் வச்சியே சோறு வச்சியா அப்படிங்கிறது மாதிரி தரமான சாப்பாடு அந்த ஹாஸ்டல்ல இருக்கிறவங்களுக்கு கிடைக்குமாங்க. இப்ப நேற்று திடீர்னு ஒரு முட்டு கொடுத்துருக்காரு. இங்கே சைதாப்பேட்டையில இருக்கக்கூடிய ஹாஸ்டல் இருக்குல்ல, இது வந்து ஏதோ ஒரு மல்டி லெவலில் இந்த பெரிய ஷாப்பிங் மாலில் இருக்கிறது மாதிரி அவ்வளவு வசதிகளோடு ஒரு பெரிய பில்டிங் மாதிரி இருக்குது எம்சி ராஜா ஹாஸ்டல் அப்படின்னு ஒரு பெருமை. அதாவது மற்ற இடங்கள்லாம் இந்த இது பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லும் பொழுது அதை மறைப்பதற்காக ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லி திருமாவளவன் அவர்கள் இந்த திராவிட மாடலுக்கு ஒரு முட்டு கொடுக்கிறார். இதுல எவ்வளவு கொடுமை பாருங்க. அதுல அந்த அங்க இருக்கக்கூடியவங்க, அந்த நூலகத்துல இருக்கிறவங்க, அந்த அம்மா விருப்பப்பட்டு தான் கீழே உட்காரு. ஏண்டா ஒரு லைப்ரரியன் நீ ஒரு பெரிய லைப்ரரியில் இதாக இருக்கன்னா, பொறுப்பில் இருக்குன்னா, அந்த அம்மா வந்து அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கிளை நூலகத்திற்கு வந்து லைப்ரரியனா இருக்காங்க. அவங்கள வந்து அவங்க கீழே உட்காரணும்னு நினைச்சா கூட நீ உட்காரக்கூடாதுங்க, நீங்க டேபிள்ல உட்காந்து தான் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு தானே சொல்லணும். விருப்பப்பட்டாங்க அப்படின்னா எவ்வளவு கொடூரமானது அப்படிங்கிறது தெரியுது அந்த மனப்பான்மை. இன்னும் குறிப்பாக அந்த விழுப்புரம் இந்த பகுதியில இன்னும் பட்டியல் சமூகத்திற்கு எதிராக பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பக்கத்துல இருக்கிற கள்ளக்குறிச்சி, அங்கதான் வந்து விஷச்சாராயம், கள்ளச்சாராயத்தினால பட்டியல் சமூகத்தை இருந்தவர்கள் எத்தனை பேர் இறந்து போனாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். ஆகவே தமிழகத்திலே இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே ஆர் என் ரவி அவர்கள் சொன்னது மாதிரி சதவீதம் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்கு பட்டியல் சமூகத்திற்கு எதிரான அட்ரோசிட்டிஸ். அதுல ஒண்ணுதான் இதுவும் அப்படின்னு தான் பார்க்குறேன்.